ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது அருள்மிகு நரசிங்க பெருமாள் திருக்கோவில், மன்னாடிமங்கலம். மூலவர் நரசிங்க பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி. தலவிருட்சம் முக்கனி விருட்சம். தீர்த்தம் வைகை. ஆகம பூஜை பாஞ்சராத்திரம். புராண பெயர் தோழியம்மாள்புரம். ஊர் மன்னாடிமங்கலம், மாவட்டம் மதுரை. திருவிழா வைகுண்ட ஏகாதசி, தனுர்மாத பூஜை, திருக்கார்த்திகை தீபம். ஸ்தல சிறப்பு. இத்தலத்தில் உள்ள நரசிங்கர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். மூலவரின் திருநாமம் நரசிங்க பெருமாளாக இருந்தாலும் முகம் நரசிம்மருக்கு உரியதைப் போல் இல்லாமல் பெருமாளை போலவே தோற்றமளிக்கிறார். மண்டபத்தின் மேல் பகுதியில் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களையும் உணர்த்தும் விதமாக ஒரே சிலையில் வடிவ வடிவமைக்கப்பட்டுள்ளதும் முன் முன்புறம் யானையும் சிங்கமும் தவம் செய்யும் கோலத்தில் கஜகேசரியாக உள்ளதையும் காண கண்கோடிகள் வேண்டும். பொது தகவல். வளாகத்தில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனி மரங்கள் தலவிருட்சங்களாக உள்ளன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் காட்சி தருவதைப் போலவே இங்குள்ள ஆண்டாள் முன்புறம் துளசி மாடம், பின்புறம் தீர்த்த தொட்டி அமைந்திருக்க மத்தியில் அருள் புரிகிறார். வலம்புரி விநாயகர், நம்மாழ்வார், நாகர், சந்தான கோபாலகிருஷ்ணர், துர்க்கை ஆகியோர் பிரகாரத்தில் உள்ளனர். இங்கு பிரார்த்தனையாக திருமணத்தடை நீங்க, புத்திரபாகியம் கிடைக்க, நல்ல இல்வாவு இல்வாழ்வு அமைய, செவ்வாய் தோஷம் நீங்க வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடனாக நரசிம்மருக்கு பட்டு வஸ்திரங்கள் சாற்றி திருமஞ்சனம் செய்து திருவாபரணங்கள் செலுத்தலாம். ஸ்தல பெருமை. துவாரபாலகர்கள். மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை காண ஆஞ்சநேயர் விரும்பியதால் அவருக்கு சோளிங்கபுரத்திலும் கருடனின் கருடனின் விருப்பத்தால் அவருக்கு அகோபிலத்திலும் காட்சி தந்து அருள்கிறார். எனவே இங்கு இருவரும் மகாமண்டபத்தில் துவாரபாலகர்களாக காட்சி தருகிறார்கள். கொடிமரம், விமானம் இல்லை. செவ்வாய் தோஷம் நீங்கும் நரசிங்கர். மகாவிஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரமும் நவக்கிரகங்களை வந்து ஒத்துள்ளது. எனவே நரசிங்கர நரசிங்கர்கள் எனவே நவக்கிரகங்களை வணங்கி பெறும் பலன்களை விஷ்ணுவின் அவதாரங்களை வணங்க வணங்கி பெறலாம். அவ்வகையில் இங்குள்ள நரசிம்மர் செவ்வாய் கிரகத்தை ஒத்துள்ளார். எனவே இவரை வணங்கினால் செவ்வாய் தோஷம் நீங்கி தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும் என்பது நம்பிக்கை. ஸ்தல வரலாறு. சிவனை நோக்கி தவம் செய்த ஹிரண்யன் தேவர், அரக்க அரக்கர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் மற்றும் ஆயுதங்களால் தான் கொல்லப்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றார். அனைவரும் தனது க கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்த அவன் தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்றான். அதனால் அவனது மகனாக பிறந்த பிரகலாதன் தந்தையை வணங்காமல் நாராயணனை வணங்கி வந்தான். கோபம் கொண்ட ஹிரண்யன் மகனை துன்புறுத்தி அவன் வணங்கும் நாராயணனை காட்டும்படி கூறினார். அது பகல் நேரம் முடிந்து இரவு நேரம் தொடங்கும் அந்திகாலம். அப்போது தூணில் சிங்கமுகமும் மனித உடலும் கொண்ட உருவம் உருவில் தோன்றிய மகாவிஷ்ணு ஹிரண்யனை அழித்தார். எனவே இத்தலத்தின் மூலவராக இருந்து அருள்கிறார். சிறப்பம்சமாக அதிசயத்தின் அடிப்படையில் இத்தலத்தில் உள்ள நரசிங்கர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். மூலவரின் திருநாமம் நரசிங்க பெருமாளாக இருந்தாலும் முகம் நரசிம்மருக்கு உரியதை போல இல்லாமல் பெருமாளை போலவே தோற்றமளிக்கிறார்.